அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா பெருமாள் கோவில் தாங்க. இந்த ஒரு கோவிலை தான் பெருமாள் இரு சன்னதிகளை அருள் பாலிக்கிறாரு. மேலும் பார்த்தீங்கன்னா இங்கு நீங்கள் வேறு எங்குமே பார்க்க முடியாதுங்க. அந்த வகையில் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய பெருமாள் வலது கையில் மங்கும் இடது கையில் பார்த்தீங்கன்னா சக்கரமும் தாங்கியிருக்காரு. மூலஸ்தானத்தில் மகாலட்சுமியும் மகாபலி பெருமாளுக்கு வலதுபுறத்திலும் சுக்கராச்சாரியார் மிருகண்ட முனிவர்னே முதல் 3 ஆழ்வார்னே காட்சியளிக்கிறாங்க. இந்த ஒரு கோவிலை பற்றி சில சுவாரஸ்ய பதிவுகளை தெரிஞ்சுக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா பெருமாளை பிடித்தவங்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா ஓம் நமோ நாராயண என்ற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ஆலயம் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தாங்க, திருக்கோவிலூரில் அமைந்திருக்கு உலகளந்த பெருமாள் ஆலயங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய திவ்ய தேசங்களில் 42வது தலமாக சொல்லப்படுது. உலகத்தில் இருக்கக்கூடிய கோவில்களில் ஸ்ரீரங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆலயம் அமைஞ்சிருக்கு. உயரமான ஆலயங்களில் 3 கோபுரங்களை கொண்டதாக இந்த ஒரு கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. காஞ்சிபுரம் சீர்காழி சிராமம் தவிர உலகளந்த பெருமாளாக மூலவர் இங்கு காட்சியளிக்கிறாரு. வேறு எங்கும் நீங்கள் இல்லாத வகையில் தாங்க இந்த கோவிலில் பெருமாள் வலது கையில் மங்கும் இடது கையில் சக்கரமும் தாங்கி இருக்கிறாரு. மூலஸ்தானத்தில் மகாலட்சுமி, பிரகலாதன், மகாபலி ஆகியோருக்கு பெருமாளுக்கு வலதுபுறத்திலையும் சுக்கராச்சாரியார், மிருகண்ட முனிவர்னே முதல் 3 ஆழ்வார்கள் பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய பேயாழ்வார், பூதத்தாழ்வார், பொய்காழ்வார்கள்லேருந்து இடதுபுறத்திலையும் காட்சி அளிக்கிறாங்க. சிவன் கோவில்களை மட்டுமே நீங்கள் காணக்கூடிய துர்கை சன்னதி மிக அரிதாக பார்த்தீங்கன்னா இந்த பெருமாள் கோவிலும் நீங்கள் தரிசிக்கலாம். இந்த ஒரு ஆலயம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்புங்க. இந்த ஆலயத்தில் வலது கையில் சங்கும் இடது கையில் சக்கரத்துடன் காட்சியளிக்கிறாரு பெருமாளா. பெருமாள் கோவிலில் அமைந்துள்ள துர்கை சன்னதி ரொம்பவே சிறப்புங்க. முதல் 3 ஆழ்வார்களும் முக்தி பெற்ற தலமாக அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் மூலவராக திரு விக்ரமனும், அதாவது உலகளந்த பெருமாள் தாங்க. உற்சவர்கள் பார்த்தீங்கன்னா ஐயனரு கோவலனும், தாயார் பூங்கோவல் நாச்சியார், தீர்த்தம் கிருஷ்ண தீர்த்தமும் ஸ்ரீ சக்கர தீர்த்தமும் அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு ஆலயத்துல தான் பெருமாள் நின்ற கோலத்துல காட்சியளிக்கிறாரு. இந்த ஆலயம் எப்படி உருவானுச்சுன்னு தெரிஞ்சுக்கோங்க. உலகிலே தானே வலிமை வாய்ந்தவன்னு போற்றக்கூடிய வேண்டும் என்பதற்காக இந்திரனுக்கு இணையான பதவியை பெற்று தேவலோகத்தை அடைவதற்காக பார்த்தீங்கன்னா அசுர அரசனாக இருக்கக்கூடிய மகாபலி யாகம் ஒன்றை நடத்திருக்கான். பிரகலாதனுடைய பேரந்தாங்க மகாபலி. கடுமையான பல தவங்கள் புரிந்து கொண்டு பல தவங்களையும் செய்திருக்கான். அந்த சமயத்துல வாமனராக அந்தணர் உருவுல வந்த பெருமாள் தான் 3 அடி நிலத்தை தானமாக கேட்டிருக்காராம். வந்திருப்பது திருமால்னே உணர்ந்த அசுர குருவாக இருந்த சுக்கராச்சியாரும் பார்த்தீங்கன்னா மகாபலி மன்னனை தானம் கொடுக்க வேண்டான்னு தடுத்திருக்காரு. ஆனால் அந்தணர் கேட்கும் தானத்தை வழங்க வேண்டும்னு அதில் யாகம் நடந்தும் வேலையில வந்துள்ள அந்தணருக்கு தானம் அளிக்க வேண்டியது மன்னனுடைய கடமைன்னு மகாபலி கூறியிருக்கான். தானம் தர கமண்டலத்தில் உள்ள நீரில் மகாபலி ஊற்ற முயன்ற போது வண்டு உருவல வந்த கமண்டலத்தின் துவாரத்தை மூடி விட்டிருக்காரு சுக்கராச்சியார். தர்ப்பை புல்லால திருமால் துவாரத்தை குத்த சுக்கராச்சாரியும் பார்த்தீங்கன்னா பார்வை இழந்திருக்காரு. தானம் தருவதற்காக மகாபலி தண்ணீரை ஊற்றிருக்காருங்க. அந்த நீர் பார்த்தீங்கன்னா கையில பட்டதுமே வான அளவிற்கு திருமால் விண்ணும் மண்ணுமாக உயர்ந்து நின்றிருக்காரு. முதல் அடியில விண்ணுலகத்தையும் இரண்டாவது அடியில தான் பூமியை அளந்திருக்காரு. மூன்றாவது அடி எங்கே என மகாபலியிடம் கேட்க அவர் தனது தலையை தவிர கொடுக்க வேறு இடமில்லைன்னு கூறி தலையை காட்டியிருக்காரா மகாபலி. மகாபலியினுடைய தலையில கால் வைத்து மகாபலியை பாதாள உலகிற்கு அழுத்தி மூன்றாவது அடியை பார்த்தீங்கன்னா பாதாளத்துல வைத்திருக்காரு பெருமாளுமே. மூன்றடியில உலகை அளந்த பெருமாள் என்பதால உலகளந்த பெருமாள்னோ வாமனராக வந்து மிகப்பெரிய உருவம் கொண்டதால திருவிக்ரம பெருமாள்னு இந்த கோவில காட்சியளிக்கிறாரு. பிரம்மாண்ட புராணத்தின்படி கோவலூர்னு அழைக்கக்கூடிய இத்தலத்துல கோபால திருநாமத்துடன் கிருஷ்ணரே கோவில் கண்டிருந்ததாக சொல்லப்படுது. மிருகண்ட முனிவர் தான் திருமாலின் வாமன ரூபத்தை தரிசிக்க விரும்பி பிரம்மனிடம் யோசனை கேட்டிருக்காரு. இந்த தலத்துல வந்து பெருமாளை வழிபடும்படி பிராமணரும் தேவர் ஆலோசனை வழங்கியிருக்காருங்க. அதன்படி தனது மனைவி மித்ராவதியுடன் தான் இங்கு வந்து பெருமாளை வழிபட்டதுடன் அன்னதானம் செய்து வந்திருக்காங்க மிருகண்ட முனிவரும். அவரினுடைய பக்தியை சோதிக்க நினைத்திருக்காரு பெருமாளுமே. அந்த உருவல சென்று உணவு கேட்டிருக்காராம். இருந்த உணவையெல்லாம் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தானமாக கொடுத்து விட்டதால என்ன செய்வதுன்னு தெரியாம நின்றிருக்காரு மித்ராவதியும். திருமாலை வணங்கியதால பாத்திரங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா உணவுகள் வந்திருக்குதுங்க. அதை வைத்து அவர்கள் அந்தணருக்கு உணவளித்திருக்காங்க. இவர்களுடைய பக்தியில மகிழ்ந்த பெருமாளும் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வாமனராகவும் திருவிக்கிரமனாக காட்சியளித்ததாக சொல்லப்படுது. இந்த கோவிலில் மட்டும் 11 நிலை கோபுரங்களை கொண்டதாக இருக்குதுங்க. இதன் ராஜகோபுரம் மட்டும் 192 அடி உயரம் கொண்டதாக இருக்குது. 5 ஏக்கரில் அமைந்த இந்த கோவிலினுடைய ராஜகோபுரம் கோவிலுடைய முன்புறம் இல்லாமல் குடியிருப்பு பகுதிகளை நுழைவு வாயிலாக அமைந்திருக்கு. மூலவர் தான் உலகளந்த பெருமாள் தரக்கூடிய மரத்தாலான திருமேனியுடன் ஒரு காலை தூக்கிய நிலையில காட்சியளிக்கிறாரு. 2 சிறிய கோபுரங்களும் இந்த கோவில்ல இருக்குதுங்க. மூலவருடைய பின்புறம் பார்த்தீங்கன்னா வாமன ரூபமும் அமைஞ்சிருக்கு. லட்சுமி நாராயணர், லட்சுமி நரசிம்மர்னே, வரதராஜர், ராமர், ஆண்டாள்னே, சக்கரத்தாழ்வார், விஸ்வசேனா, மணவாள முனி, ராமானுஜர் ஆகியோர் தனி சன்னதியில அருள்பாலிக்கிறாங்க. மூலவர் உருவம் மரத்தாலானதால சுயம்புவாக எழுந்ததுன்னு சொல்லப்படுது.
இந்த கோவிலில் முதல் பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா வேணுகோபாலர், லட்சுமி நாராயணர், லட்சுமி நரசிம்மர்னு, லட்சுமி ராகவான்னு போன்ற சனி சன்னதியில் அருள்பாலிக்கிறாங்க. ஸ்ரீ சக்கர தீர்த்த கோவிலில் வெளிப்புறம் அமைந்திருக்குதுங்க. இந்த தீர்த்தம் நீரை கொண்டு தான் பிரம்மர் வாமனருடைய பாதங்களை சுத்தம் செய்ததாகவும் சொல்லப்படுது. ஸ்ரீ சக்கர தீர்த்தம் தவிர ஆகாச கங்கை, வராக தீர்த்தம், கலப தீர்த்தம்னு 16 தீர்த்தங்கள் இந்த கோவிலில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயும் இல்லாத வகையில தான் இந்த கோவிலில் பெருமாள் வலது கையில மங்கும் இடது கையில சக்கரமும் தாங்கி நிற்கிறாரு. மூலஸ்தானத்திலிருந்து மகாலட்சுமி, பிரகலாதன், மகாபலி ஆகியோருக்கு பெருமாள் பார்த்தீங்கன்னா வலது புறத்துல ஆச்சாரியா மிருகண்ட முனிவர் முதல் 3 ஆழ்வார்களை சொல்லக்கூடியவங்க இடதுபுறத்திலும் அருள்பாலிக்கிறாங்க. சிவன் கோவில்களில் மட்டுமே நீங்கள் காணக்கூடிய துர்கை சன்னதியுமே மிக அரிதாக பெருமாள் சன்னதியில இங்கு அமைஞ்சிருக்கு. சால கிராமத்தாலான கிருஷ்ணர் தனி சன்னதியில அருள்பாலிக்கிறாரு. பஞ்ச கிருஷ்ண தலங்கள்ல இந்த கோவிலும் ஒன்றுங்க. இந்த கோவில்ல யார் யாருன்னா சீரமைத்துக்காரங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. சோழர்கள், பாண்டியர்கள்னு விஜயநகர பேரரசங்கள்னு பல காலகட்டங்களில் இந்த கோவிலை புனரமைத்து சீர் செய்துள்ளதாக சொல்லப்படுது. ஆரம்பத்தில் இந்த கோவில் பார்த்தீங்கன்னா செங்கற்களால் கட்டப்பட்டதாகவும் பிறகுதான் வீரராஜேந்திர சோழன் காலத்திலேயே கிரேனைட் கற்களால் மாற்றி அமைத்திருக்காங்க. மற்ற சன்னதிகளை கிரேனைட் கற்களால் கட்டிய பெருமை நரசிம்மவர்மனையே சேருங்க. ராஜாதிராஜ சோழன், ராஜேந்திர சோழன்னு இந்த கோவிலை புனரமைத்திருக்காங்க. ஹைதர் அலி கால படையெடுப்பின் போதுதான் இந்த கோவில் தாக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவிலில் பெரும்பாலும் பிரார்த்தனையாக பார்த்தீங்கன்னா உயர் பதவி கிடைக்கன்னு பதவி உயர்வு பெற நினைத்தீங்கன்னா இழந்த பதவி மீண்டும் பெற இந்த ஒரு பெருமாளை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுவாங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் திருமணம் நடைபெற குழந்தை பாக்கியம் பெறவும் இந்த கோவிலில் பக்தர்கள் வேண்டி செல்வாங்களாம். இத்தல சக்கரத்தாழ்வாரை வணங்கினீங்கன்னா எதிரிகள் தொல்லை நீங்கிடுங்க. வேண்டுதல் நிறைவேறியவங்க வஸ்திரத்தையும் துளசி மாலை சாற்றி நெய் விளக்கேற்றி நேர்த்தி கடன் செலுத்துவாங்க. தாயாருக்கு மஞ்சள் பொடி அபிஷேகம்னு குங்கும அர்ச்சனை, அன்னதானம் ஆகியவும் இந்த கோவிலில் விசேஷமாக நேர்த்தி கடன்களாக செய்யப்படுதுங்க. இந்த கோவிலில் நடைபெறக்கூடிய சிறப்பான விழாக்கள் பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்தெல்லாம் பிரம்மோற்சவத்தில் 15 நாட்கள் நடத்துகிறாங்க. இந்த விழாவின் போது தாங்க புஷ்பவள்ளி தாயாருக்கு ஊஞ்சல் உற்சவம் நடத்தப்படுதுங்க. மாசி மகம், புரட்டாசி பவித்ரோற்சவமும், நவராத்திரி, ஸ்ரீராம நவமி, ராமானுஜர் ஜெயந்தி, சித்திரை மாதம் வசந்த உற்சவம்னு, வைகாசி விசாக கருட சேவைன்னு, நம்மாழ்வார் சத்முறை, ஆனி பெரியாழ்வார் சத்முறைன்னு பல திருவிழாக்கள் கொண்டாடப்படுதுங்க. இந்த கோவிலில் நடை திறக்கக்கூடிய நேரமாக பார்த்தீங்கன்னா காலை 6:30 மணி முதல் 12 மணி வரையிலுங்க. மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரை கோவில் நடை திறந்திருக்கு. ஆலயத்துல தான் பெருமாள் வந்து மகாபலிக்கு காட்சி தருவதற்காக தாங்க அதே இடத்துல ஆதிசேஷனாக காட்சி கொடுத்துருக்காரு. இந்த இடம்தான் திருவூரங்கனும் சொல்லப்படுது. இது உலகளந்த பெருமாளுடைய மூலஸ்தானத்தினுடைய இடது பக்கத்துல இருக்குதான். இந்த கோவில ஒரே பிரகாரத்துல பார்த்தீங்கன்னா 4 திவ்ய தேசத்தை கொண்டுள்ள திவ்ய தேசம்னு சொல்லலாம். பெருமாள் உலகளத்தை அளக்க கோலத்துல மிகப்பெரிய திருமேனியாக இங்கு காட்சி தரக்கூடிய திருத்தலம் தாங்க. பெருமாளுடைய ஆலயம் பார்த்தீங்கன்னா எங்கு அமைந்திருக்குன்னா திருக்கோவிலூர், காஞ்சிபுரம், கோவை, சிங்கநல்லூர் போன்ற இடங்கள்ல இந்த பெருமாள் காட்சியளிக்கிறாரு. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பெருமாள் யார் மட்டும் தெரியுமா? விஷ்ணுடைய உலகளந்த வடிவத்தை தான் நம்ம வணங்குறோம். மேலும் பார்த்தீங்கன்னா திருமண தடை நீங்க குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட இறைவனை வணங்கி தொடர்ந்து இந்த ஒரு பெருமாளை வழிபட்டு வர உங்களுக்கான பலன் உடனே கிடைத்திடுங்க. உலகளந்த பெருமாள் வழிபாடு செய்ய பல கோவில்கள் இருந்தும் காஞ்சிபுரம், திருக்கோவிலூர், கோவை, சிங்கநல்லூர் பகுதிக்கு செல்வாங்களா. இந்த கோவிலில் மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுத்து உலகளந்த வடிவத்தை தான் அருள் பாலிக்கிறாரு. பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.